மிக்கி ப்ரொபோஸ் பண்ணுங்க இப்ப அவருக்கு.
அட சண்டால மிக்கி அவனா நீ
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஒட்டி பல்லாமா. குறைக்கவா? ஓகே சரியா?
அவன் ஷூல கண்டுபிடிச்சிருவான். அவன் ஷூவை பார்த்தா கண்டுபிடிச்சிருவான். நீங்க
இல்லை, அது வேணாம், பாக்ஸ்
தலை போடுது.
ஹலோ, லைட் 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 போடு, லைட் போடு, லைட் போடு, லைட் போடல. வெளியே வாரீங்களா? வெளியே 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 வெளியே.
அக்கா
எங்க ஆட மாட்டீங்களா?
ஆமா.
வாங்க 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 வாங்க. சும்மா கை கால் விசிறுங்க. காபி கை ப்ரோ. வாங்க வாங்க. நானா பர்த்டே, எனக்கா பர்த்டே. ஆ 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 ஆ.
சேலை கட்டி.
கையை வச்சுக்கோ.
சரி, நீங்க வாங்க. ஆட மிக்கி கிட்ட வாங்க, கிட்ட இருங்க மிக்கி, பயப்படாங்க.
அது அவ்வளவு பெரிய தலையை வச்சு பிரவீன் கிட்ட கூட இல்லையே.
சரி, அப்ப தம்பி என்ன பேருடா?
சரி.
பிரவீன். சரி, அழகான பேர். அப்ப 21st birthday அப்படியா?
ஓ.
ரைட், நல்லா வளர்ந்துருக்குடா. எப்படிடா?
உலகே தான் உரைச்சி குடிக்கிறாங்க தண்ணியை.
ரெண்டு
அம்மா தான் கேட்கணும்.
உலகே உரைச்சி தண்ணியை குடிக்கிறாங்க.
அம்மா தான் கேட்கணுமா?
கட்டாயம் நீங்க கேட்க வேண்டிய கேள்விதான்.
ஆமா, என்ன ரொம்ப வளர்ந்துருக்கு. சரி, ஆனா வளர்ச்சியோட சேர்த்து உடம்பு தான் இருக்கு. அந்த சில பேர் வளர்ந்தா ஒல்லியா இருப்பாங்க, ஆனா நீ எல்லாம் அளவா இருக்கு.
ஓ. ஆ, நல்லது.
நல்லது என்ன? ரைட், முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
உங்களோட காலாடி மண் எடுத்து புள்ளை களி சுத்தி போடணும்.
எனும் பண்ண ஐயோ ராசா இரியா, கண்டிப்பா கலைஞர்களுக்கு நான் புறகாய மாறலவா.
உங்களோட காலாடி மண் எடுத்து கட்டாயம் சுத்தி போடணும் பிள்ளைக்கு.
சரி, முதல்ல எங்களை TND surprise சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் 12 மணி ஆகல, இது வந்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ஆ, thanks.
சரியா? ரைட், முதல்ல கேக் எப்படி
சரியா 12 மணி பிரதர். நீங்க வெட்டுவோம்.
ஆயிடுச்சா? ஓ, டைம் பாத்தீங்களா?
நீங்க லேட், நீங்க லேட்.
சரியா 12க்கு நாங்கள் கேக் தந்திருக்கோம். அதான் டைமிங்ன்றது. சரி, இப்போ விஷ் பண்றா, விஷ் பண்ணி
ஆ, thanks.
அம்மா அம்மாட்டு தான் எதிர்பார்த்த விஷயத்தை.
மக்களை கொண்டு வா, மக்களை கொண்டு வா, மக்களை கொண்டு வா.
கொஞ்சம் ஆடு ஒளிப்புள்ள டைம் ஆச்சு, வந்த டைம் எல்லாம் சரி. ரைட், வேற யாரும் விஷ் பண்ணல? தம்பி குட்டி
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
ஆ ஓய்ட்டேன் தம்பி என்ன ஆ வருமா.
Happy birthday to you. Happy
இப்பயே இப்பயே குழந்தை பாத்தீங்களா? இப்ப நெருப்படி
happy
எப்படி சொல்றேன், இப்பயே குழந்தை போறாங்க.
birthday, to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
வளமையாக நாங்கள் வந்து இல்லை கதைச்சிட்டு தான் கொடுத்துட்டு அப்புறமா தான் கேக் வெட்டுவோம். ஆனால் வந்தோடனே கேக்கை வெட்டி போட்டு போட்டு சொல்றதுங்க மட்டும்தான். இருந்தாலும் பரவாயில்ல. சரி, அந்த 12 மணி சரியாக வெட்டணும் மட்டும். என்னது நாங்கள் லேட் இல்லை, அவன் நித்துரு.
நீங்க லேட்டா வந்து
நாங்கள் நினைச்சோம் ரெடியாக இருப்பான் அப்படின்ட்டு, முழிச்சிருப்பான், எவனா அதை விஷ் பண்ணுவான், பார்த்துட்டு இருப்பான்னு நினச்சேன்.
ம்.
நீ பப்பர பேண்ட் படுப்பேன்னு ஏன் எதிர்பார்க்க? சரியா, இருந்தாலும் பரவாயில்ல. ரைட், அப்போ இந்த பிறந்த நாளில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது நான் வாழ்த்துறேன். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு புது வருஷமாக இருக்கட்டும், தொழில் முயற்சியாக இருக்கட்டும், இல்லை படிப்பா ஏதோ நீங்கள் என்ன செய்றீங்களோ அதில் மென்மேலும் வளர்றதுக்கு நான் வாழ்த்துறேன். சரியா?
ஓ.
ஆ ஓம் ரைட்.
இவனும் வளரவா இன்னும்
விளாங்கல எனக்கு.
இல்லை இனி வளர நீ வளர்ந்துடாது, காணும் வளர்ந்தது காணும். நான் சொல்றது வேற வளர்ச்சிகள். சரி, அதெல்லாம் வாழ்க்கையில் நிகழட்டும்.
அவருக்கு அதுல ஒரு கவலை,
ஓகே, கேக் பிடிச்சிருக்காடா?
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆறு எடுத்துட்டு வந்தாரு.
ஓ, அவனுக்கு தெரியாது உனக்கு யார் கொடுத்தேன்னு. யாரா இருக்கும்?
தெரியா?
அது ப்ரோ கடையில் தூக்கிட்டு வந்த நீங்க வேற ஆக எடுத்துட்டு
இல்லை கண்டுபிடிக்கணும் நீ. இந்த அடுத்த ஃப்ரூட் பாஸ்ல வந்துருக்கு உனக்கு. உனக்கு தான் இங்கே பிடிக்குமா பழங்கள்? பிடிக்குமா நிறைய?
அவன் சாப்பிட மாட்டானு.
ஓ, இல்ல.
சாப்பிட மாட்டியா? என்னடா சொல்ற? அப்ப என்ன பழம் கொடுக்கட்டாங்க உன்கிட்ட?
சாக்லேட் தான் எடுத்துட்டு இருக்காங்க.
சாக்லேட் அங்கேருந்து நீ கொண்டு வந்துருக்கணும் முறைக்கு.
நம்ம எடுத்துட்டு வந்தாங்க ஷோகேஸ் ஃபுல்லா.
முடிஞ்சுதா?
ஓ, முடிஞ்சது.
ஏதாவது கொஞ்சம் கிடக்குங்களை தாரணும் ஒரு மனசு ஒரு பேப்பரா?
பேப்பர் இருக்கு தரவா?
அழிவின முட்டை இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
ரப்பர் மட்டும்.
டேய், இப்ப என்ன விட எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்றாங்களா? யாருக்கு ஸ்கோர் பண்றது கிடக்கு? ரைட், அப்போ ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட்டும் கொடுத்து விட்டாங்க. ஏன்னா பழங்கள் கண்டிப்பா ஆரோக்கியம். சரியா? ஒரு நல்ல விஷயங்களுக்கு பழங்கள் பரிமாறுறது எங்களோட சமுதாயம்.
ஓ.
நாங்கள் நல்ல காரியம்னா கொடுப்போம். அதனால உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நிறைய பழங்கள் கொடுத்துருக்கு. நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையோ, அப்பா சாப்பிடுவார்.
ஓ.
பழங்க ஆரோக்கியம், பழங்கள் ஆரோக்கியம் ஏன் ப்ரோ குறைக்கல?
சரி, அப்பா சாப்பிடுவா, அம்மா சாப்பிடுவா.
8 வருஷம் ஆகுது.
ஆ, ஏன்னா அதுக்கு உங்களை மாதிரி ஆறுதல் இல்லை, அதான் பிரச்சனை. ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்க அந்த பேக்கே மிச்சம் அடுத்த. சரி, உங்களுக்கு இதுவும் வந்தது, பிடிங்க.
நான்
என்னென்ன கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க.
அது யார் கொடுத்துருப்பா கெஸ் பண்ணு.
இல்லை இல்லை, என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உடுப்பு மாதிரி இருக்கு.
உடுப்பு மாதிரி இருக்கு. ஓ.
உடுப்புல என்ன இருக்கும்? அண்டர்வியர் அல்ல ஜீன்ஸ்.
காசு இருக்கும் ஜீன்ஸுக்குள்ள.
காசு இருக்குமா
ஓ.
அது யார் கொடுத்துருப்பா?
ஜீன்ஸுக்குள்ள? நல்ல ஐடியா சார்,
அது யார் கொடுத்துருப்பா?
சரியா?
அந்த கிஃப்ட் யார் கொடுத்துருப்பா கெஸ் பண்ணு.
சரி, எடுங்க வெளியே முதல்ல. மறந்த அந்த நோட்டீஸ் ஒன்று தான் இருக்கு,
ம். சரியா சரியா யார் இருப்பாங்க?
தெரியல.
சைஸ் சரியா? சைஸ் சரியா?
சரி, பழம் வந்திருக்கு, கேக் வந்திருக்கு. சரியா?
ம்.
அதே மாதிரி லெட்டர் ஒன்று வந்திருக்கு, காட்ட மாட்டோம்.
என்ன சரி.
லவ் லெட்டர் உனக்கு வாழ்த்து எழுதி வச்சுக்கணும்டா.
அப்ப இங்கிலீஷ்ல ரீட் பண்ணுங்க அப்ப.
இங்கிலீஷ்லாம் இருக்கு எல்லாம்.
சரியா செத்தான் செய்யுங்க.
இங்கிலீஷ் யாரு?
ஏ எடுத்துட்டு கேர்ள் ஃப்ரெண்ட் எந்த நம்மடா யூகேயா?
ம்.
அவங்கள கேக் பார்த்து
ம், ரீட் பண்ணுங்க அப்ப லெட்டரா.
வீட்டுக்கு தெரியாதா வேணும் லவ்?
ஆ, வீடு தெரியாதா?
வீட்டுக்கு தெரியாதான்னு சொன்னாங்க. ஆமா,
ரொம்ப டீப்பா போவாங்க பிரதர்,
எவ்வளோ இருக்கா?
ரொம்ப டீப்பா போவாங்க.
இல்லை, அவன் பார்க்குறான் குழம்புறானா இல்லையா அவரு.
அவனுக்கு பர்சனல் இருக்கும் தானே, ரொம்ப டீப்பா போவாங்க.
ஜஸ்ட் குழப்புறதானே என்ன இல்லையா?
லெட்டர் ரீட் பண்ணுங்க.
கடைசியா ரீட் பண்ணிட்டா, அவசரப்படாத.
லெட்டர் ஒன்று வார கையில நீங்க கன்ஃபியூஸ் ஆகும்.
ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? அதே வாங்கி உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
சிரி சிரிச்சு தான் ஓப்பன் பண்றான், என்னவா இருக்கும்? ஆனா மிக்கியை கூட தான் நீங்க ஆடுவீங்க. ஆடாட்டிக்கு வேறு பிரச்சனை இல்லை. மிக்கியை கூட நினைக்கிறான்.
ஆ.
மிக்கி கூட இல்லாம மாமா கூட தான் ஆட மாட்டாரு.
மிக்கிக்கு ஆள தெரியல, அப்புறம் என்ன செய்ய?
மாமாக்கு தான் ஆட தெரியாது. யாருக்கும் ரெண்டு மூணு ஸ்டெப்ல இறங்கிட்டு.
காட்டுங்க காட்டுங்க. வா, அப்போ நீங்களும் உங்களோட செல்ல தம்பி வேணா ஹாப்பி 21st birthday Praveen போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று கொடுத்துக்கிட்டோம்.
ஓ,
ஆயில் பெயிண்ட் மாதிரி. நைஸ்.
யார் கொடுத்தது?
நல்லா கேடா.
அதான்
தம்பி தான்.
தம்பி தானே?
ஓ.
இங்கடா
தம்பி உன்னோட நிற்கிறான்றக்கா தம்பி கொடுத்துறியா?
இங்க அவன்
ஓ, எங்க அவன்?
எங்க அவன்? டேய் குடுமையா நீ கொடுத்த?
டோய் செல்லம்
அவன் ஆகுன்னா அவ்வளோதான்.
ஓ, அவன்
அவங்களே அப்படின்னா
இப்போ வரமாட்டா இப்ப.
செல்லம்
இல்ல வந்து நின்று போட்டோ எடுக்கிறது
சரி ஓகே, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா?
ஓ.
சரி, அதுவும் வந்து கொடுத்தது ஒரு ஆள். இதில் வந்து ஒவ்வொன்றும் கொடுத்தது ஒவ்வொரு ஆள், ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
சரியா? இதில் வந்துட்டு உங்களுக்கு பழக்கூடம் வந்திருக்கு, கேக் வந்திருக்கு, ஃப்ரேம் வந்திருக்கு, அப்புறம் உடுப்பு வந்திருக்கு.
டோய்
சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
அண்ணா கூப்பிட்டா.
See the picture?
Love letter கொடுத்தது யாரு ப்ரோ? அதை சொல்லுங்க.
நீங்க கொடுத்தீங்களா அண்ணாக்கு? நோ.
இதான் லெட்டர்.
ஆமாம் லெட்டர். ஆ லெட்டர் படிக்கல ஆர்வமா இருக்காண்டா.
இதானே காசு.
வேணாமா? தாந்தது பரவாயில்ல, வேணாமா?
என் பக்கம் டைம் தேவை இங்க போட்டோம்.
யாருன்னு கேளு, யார் தந்தது?
ரெண்டு இருக்கு, ரெண்டு மூணு இருக்கு. 50 50 உங்கள்ட்ட கிட்டத்தட்ட 1 லட்சம் இருக்கு. பேர் 1 lakh இருக்கு.
ஓ, நைஸ்.
நைஸ். வா, வேட்டைக்கு என்ன ஐடியா இப்போ வந்து போக்கெட்டு
யார் தந்தேன்னு கேளு.
இல்ல நான் கூட போட்ட போடவா? அது போட்டு தான் போடுவோம்.
யார் தந்தேன்னு கேளு.
எங்கடா போற?
யாரு தந்தது?
Guess, guess, who's guess?
நீங்க S பண்ணு.
நீ தான் கெஸ் பண்ணணும், நானே சொல்லிட்டு போனா என்ன முடியும்?
எல்லாம் ஒரு ஆள் மட்டுமா?
இல்ல 50 50 வந்தது. அதுல 50 50
50 50 each, 50 50, yeah.
ரெண்டு ஆட்கள்.
50யா பாதி பாதி.
50 50.
அம்மா அப்பா.
அம்மா அப்பா, அப்பா 50, அம்மா 50 அப்படியா கொடுத்தானே?
அப்ப அதானே.
இல்ல, நான் கொடுக்கல, நான் கொடுக்கல.
அப்பா கொடுக்கலையா?
நான் கொடுக்கல.
அப்ப
அதான் கெஸ் பண்ணுங்க. அப்பா அப்பாண்டா
நாங்க சொன்னாங்க லண்டன்ல வந்து கிஃப்ட் தரோம்.
அம்மம்மா
அம்மம்மா கொடுத்தியானே? இல்லையாமே.
இல்லையா?
இது வந்து மிக்கி கொடுங்க உங்களுக்கு வந்ததுக்கு நீங்க வேலை செய்யறது சம்பளம் பண்ண போற.
அப்ப மாமா சொல்லல, கொஞ்சம் பவுன காணவில்லை.
அவ்வளோ காணல.
அதான் அப்படி கையில கொடுத்துருக்காளே உனக்கு.
எங்க ஒளிச்சு நிக்கிறியா? வீட்லயே போய் நிக்கிறது இல்ல.
வீட்டுல பண்ணி எல்லாத்தையும் சொல்றது எல்லாத்தையும் சொல்லு.
கேட்டா சரி, கேட்டா சரி.
இப்ப
ஆ மிக்கி ப்ரொப்போஸ் பண்ணுங்க இப்போ அவருக்கு.
எங்களை கொலிடேக்கு வர சொல்லு.
அட சண்டால மிக்கி அவனா நீ?
ஏ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஒட்டி பல்லாமா.
அவ அம்மா இருந்தா இல்லையா?
சரி, இது யார் கொடுத்தது?
மாமா தரல, அம்மா தரல, அப்ப யார் தந்தாங்க?
இது யார் கொடுத்தது?
அம்மா இருக்கும்,
சரி மோதிரம் நான் கொடுத்துருப்பேன்.
அம்மா இருக்கும்.
அம்மாவா இருக்கும். அம்மா கொடுத்தியா நம்ம மோதிரம்? சத்தியம் கட்டு. சத்தியமா? சத்தியமா இல்லையா?
அப்ப தெரியா?
அவ என்னடா உனக்கு இவ்வளோ?
இங்க இருக்கிறாங்களா இப்ப?
ஆமா எல்லாம் இங்கே இருக்கான். கொடுத்தவங்க எல்லாம் இங்கே தான் இருக்கான். ஆமா ஒரு ஆள் மட்டும் தான் இங்கே இல்லை.
இங்க இருக்கிறாங்க. அப்ப அம்மா
ஷூரா?
அம்மா சொல்ற எல்லாத்தையும்.
சரி, இப்போ உங்களுக்கு கேக்கும் ஃப்ரூட்ஸும் வந்ததுக்கு வந்து முக்கியமான ரெண்டு பேர், அவங்க இல்லைன்னா நீங்கள் இல்லை.
ஆமா பாப்பா.
பரா கண்டுபிடிச்சான். சரி, அது அம்மா அப்பா தான் உங்களுக்கு ஃப்ரூட் அண்ட் கேக் கொடுத்தது. சரி, அதே மாதிரி முக்கியமான உங்களுக்கு இந்த நகை கையில் போட முதல்ல போடலையா? அளவுன்னு பார்க்கலையாடா?
ஆ
அளவுன்னு பார்க்கலையா? சரி வச்சிரு, நான் ஒரு ஆளை வச்சு போட வர்றேன். சரியா?
ம் ஓகே. அப்ப அவங்க போட வைங்க.
யார் கொடுத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டே போட வர்றேன். அப்போ கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, மிக்கி மூடுங்க.
அப்ப
கொடுத்தவங்க வாங்க, பக்கத்தில் வாங்க, வந்து போட்டுடுங்க வாங்க.
நீ போட, நீ போடு, போ
இதுக்காக கண்ணை மூடாவே விட்டுருக்கலாம்.
போடு.
ஆனா நீங்க தான் எனக்கு சர்ப்ரைஸ் தாரீங்க வந்ததுல இருந்து. இல்லடா, கையை கொடுங்க.
அப்ப அம்மா தான், அம்மா கேட்க.
சரி, அம்மா அப்பா அண்ட் தம்பி சேர்ந்து. சரியா?
ஓ
ரைட். அதே மாதிரி உங்களுடைய பிரேம் கொடுத்தது உங்களுடைய grandfather and grandmother.
O
Done, பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி டிஷர்ட் கொடுத்தது உங்களுடைய மது, தர்ஷி, கம்சி, யாரது அவ்வளவு
யாரு
தரப்பி
4 பேர் இருக்காங்க.
நிக்கிறான் பின்னுக்கு.
எங்க அடி, இத அடிங்க, கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க பிள்ளைய.
பின்னுக்கு இருக்கிற வாளுகள். சரி, இந்த வாளுகள் பண்ணதான் இந்த விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு அம்மா என்ன கேஷ் கொடுத்தது வந்து யூகேல வந்து ஒரு ஆள் இருக்கார் இல்லையா?
லேட் ஆயிடும் மாமா, கொண்டு வாங்க. வீடியோ அப்படி வீடியோ பண்ணுங்க, கொண்டு வாங்க.
யாரு? என்ன மாமா?
எடுத்துதான் எடுத்துதான் அப்படியே வீடியோ பண்ணுங்க, எடுத்துட்டு வாங்க.
ஆ is right, Pradeep மாமா. சரி, அவர் தான் 50 கொடுத்தது. மற்ற 50 கொடுத்தது யாருன்னா உங்களுடைய
பவுன் மாமா,
மத்த மாமா ஆமா
அழா போறேன் நான். சரி, உங்களுடைய பவுன் மாமா.
பவுன் மாமா காணாமா நித்துல கடையில போடுறான், பெட்டுல பெட்டுல கடை
சரி, எங்க ஆள் பவுன் மாமா? எங்க பவுன் மாமா இப்ப?
போய் நிக்கிறதா
போடுறான்.
அவர் கேர்ள் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் போடுவாங்க.
இருப்பான். எல்லா கேட்ல அங்கே வெயிட் பண்ணி கொண்டிருப்பான்.
இல்ல இல்ல, பிசாசாட்டு நல்ல வச்சு திட்டுங்க. அல்ல அல்ல அல்ல.
வருவாங்க இப்ப பாரு.
இப்ப இந்த வீடியோ நான் அப்படியே அப்லோட் பண்ணுவேன், பார்த்தா கவலைப்பட மாட்டாரா?
ஐயா
ஐயா
சரி, மாமா பற்றி 4 வார்த்தை நல்லா சொல்லுங்க, 4 வார்த்தை நறுக்குன்னு சொல்லுங்க.
அதுக்காக திட்டு.
வாங்க.
4 வார்த்தை நல்லதாகவும்
மாமா பத்தி anything
மாமா பற்றி நல்லா சொல்லட்டா.
பேடா சொல்லுங்க, குடா சொல்லுங்க.
say something about மாமா.
சரியா அங்க வந்ததுல என்ன வீட்லயே இல்லையா?
ஏன் இல்லை
ஹாலிடேக்கு வந்து
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு உங்களுக்கு மாமா பிடிக்குமா?
ஓ பிடிக்கும்.
ஆனா இருக்கிறான்ல கூட.
இல்ல ஹாலிடேக்கு வந்திருக்கோம், உங்க வீட்லயே இல்ல.
கொள்ளைக்கு நாங்க வந்திருக்கோம், அவர் தன்னோட இல்லையா அப்போ அதுதான் அவர் கவலை.
சரி, நான் சொல்லுறேன் அவர்கிட்ட.
ம் சொல்லி விடுங்க.
படியை ஃபீல் பண்றான், மருமகன் ஃபீல் பண்றான், எங்கேயா கூப்பிட்டு போங்க, அவங்க கூட இருங்கன்னு.
கேட்டுத்தானே கேட்டுத்தானே இருக்கான்.
ஆ 4 கிடக்குன்றான் தாப்ப ரெண்டு பேர் முடியல. சரியா? அந்த மிக்கிக்குள்ள வந்ததா தெரியுமா? அப்ப
சரியா பாவமா தான் இருக்கும்.
காட்டுங்க மானக்கேடு, இதுக்கு மேலே போட்டுருந்தா மானக்கேடு. காட்டுங்க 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 காட்டுங்க.
நான் அப்பயே சொன்னேன், அவன் வாங்கி கொடுத்த ஷூவே போடாதீங்க, கண்டுபிடிச்சு.
அவன் ஷூல கண்டுபிடிச்சான்.
அவன் தெரிஞ்சுக்கிட்டதான் 4 வார்த்தை வேணும்னு சொன்னான். இப்பதான் கண்டுபிடிச்சா எனக்கு.
அவன் மிக்கி மவுஸ் விளையாடி போட்டான் மாமாட.
இப்போதான் ஆள் சிரிக்க, அவ சிரிக்கிறார். ரைட், அப்போ தம்பி குட்டி ஹாப்பியாடா?
ஓ.
சரி, அப்போ ஒட்டு மொத்தமாக யாருன்னு சொன்னால் உங்களுடைய குடும்பம் உங்களை குஷிப்படுத்த ஆசைப்பட்டான். இப்படி நித்திரை குழப்ப ஆசைப்படல, கொஞ்சம் குஷிப்படுத்த நீ தான் எளியாக படுத்துட்டேன். ஸோ அதனால் நித்திரை குழப்பம் முதல்ல சாரி.
ம்.
ரெண்டாவது விஷயம், இந்த பர்த்டே உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும்.
அதை கேட்டு கேட்டு களைச்சி போட்டு என்ன செய்ய போறீங்க என்ன செய்ய போறீங்க அப்படி கேட்டு கேட்டு களைச்சி போச்சு.
கேட்டு கேட்டால் படுத்துட்டான், ஏதாவது சொல்லிருக்கலாம்ல, பாவம் பயப்படல.
இல்ல இங்க செத்த வீடு தானே, அதனால நாங்க ஊருக்கு அங்க போய் செய்வோம் அப்படின்னு சொல்லி.
சரி சரி, எது நடந்தாலும் நாங்கள் பர்த்டேட்டை மாற்றலாம்.
அதனால.
ம்.
சரி, அது எல்லாம் வந்து போந்தான். அதனால் பிறந்த நாளை மறைக்கிறதானே. அதனால தான் உங்களோட ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து உங்களோட ஸ்டோரி மெமரிஸ் அவ்வளோ தான் கிரியேட் பண்ணாங்க. இங்கே இருக்கிற மாதிரி வராது இல்லையா, நீ அங்கே கொண்டாடினாலும் இங்கே வந்து இப்படி செய்கிற மாதிரி அங்கே வராது. சரி, அதனால தான் எங்களை கூப்பிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் தம்பி, நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நல்ல சொந்தங்கள், நல்ல அம்மா, நல்ல அப்பா, ஜாலியான அப்பா. சரியா? அதே விட மாம்ஸ் என்னதான் சோழி இருந்தாலும் மாம்ஸுக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், அவர் தான் எல்லாம் காய்ச்சார். சரியா?
ஆ.
என்ன அவருக்கு இருக்க நேரம் இல்லை, என்ன செய்யுது பாவம், லவ் ஃபெயிலியராம். அப்போ வந்து
என்ன ஐயா, என்ன ஐயா,
சொன்னாரே இல்லையா, அவதான் சொன்னார், பொய்யா அவெல்லாம்.
நல்ல ஃபியூச்சர் இருக்கு, நல்ல நல்ல ஃபியூச்சர் வாழ்த்துங்க ஐயா கொடியனை. நீங்க வாழ்ந்து கெட்டுறீங்க, அதுக்காக அப்படி சொல்றாரு அப்படின்னு.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி, ஹாப்பி பர்த்டே எல்லாம் பாடியாச்சு. ஸோ என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா?
Thank you, thank you.
ஸ்பெஷலா யாருக்கு thank பண்ண போறீங்க?
அவ்வளோதான். அம்மா அப்பாவுக்கு தான்.
எதுக்கு என்ன உள்ளத்துல படைச்சதுக்கா?
இல்லை, இங்கே வந்ததுக்கு தான்.
வந்ததுக்கு. கடைசியா எப்போ வந்தீங்க?
லாஸ்ட் இயர் ஃபெப்ரவரியில்.
ம், சரி, ஓகே, ஹாப்பி தானே?
ம்.
போட்டு எடுத்துருவோம். சரியா? Okay, super.